சாந்தப்பன் அவர்கள் இந்த வறட்சியான காலத்திலையும் அதனை தொடர்ந்து ஊடுபயிரும் சாகுபடி பண்ணியிருக்கார்.
சாந்தப்பன் இந்த வறட்சியான காலத்திலும் தண்ணீர் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிற மாதிரி ஊடு பயிராக உளுந்தும் பயிர் பண்ணிக்கிறேங்க. இந்த உளுந்துல வருகின்ற வருமானமானது வீடு பண்ணுகின்ற அந்த செலவை ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு வந்துருங்க.
அதே மாதிரி மற்ற விவசாயிகளும் இருக்கிற தண்ணியை வந்து சிக்கனமாக பயன்படுத்தி கூடுதல் லாபம் பெற எங்கள் ஆஃபீஸை வந்து அணுகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் அதை நீங்கள் வந்து உளுந்து ஊடு பயிராக பண்ணுறதுக்கு வந்து தனியாக வந்து நம்ம வேளாண்மை துறையில் வந்து மானியத்திலையும் வழங்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண்மை துறையின் சார்பாக விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து தொழில்நுட்ப ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு தோட்டக்கலைத்துறையின் மூலமாக சொட்டு நீர் பாசனம் அமைத்து சிறப்பாக சாகுபடி செய்து வருகிறார் பனமரத்துப்பட்டி அடிக்கரையை சார்ந்த விவசாயி திரு சாந்தப்பன் அவர்கள். சாந்தப்பன் அவர்கள் இந்த வறட்சியான காலத்திலையும் சொட்டு நீர் பாசனம் அமைத்து சிறப்பாக இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து பயன்படுத்தி மரவள்ளி சாகுபடி பண்ணியிருக்காரு. அதனை தொடர்ந்து ஊடுபயிரும் சாகுபடி பண்ணியிருக்கார். இப்போ அவர்கிட்ட விளக்கங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்துங்க சாந்தப்பன். நான் வந்து பனமரத்துப்பட்டி வட்டாரத்தில் விவசாயம் செஞ்சிட்டு இருக்கேங்க. உட்கிராமம்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிற போஸ்ட்டில் வருங்க. வேளாண்மை துறையில் அமைச்சு கொடுத்த சொட்டு நீர் பயன்படுத்திங்க. இந்த வறட்சியான காலத்திலும் தண்ணீர் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிற மாதிரி மரவள்ளி கிழங்கு பயிர் பண்ணிருக்கேங்க. மரவள்ளி கிழங்குலையே ஊடு பயிராக உளுந்தும் பயிர் பண்ணிருக்கிறேங்க. இந்த உளுந்துல வருகின்ற வருமானமானது மரவள்ளி கிழங்கு நம்ம செலவீடு பண்ணுகின்ற அந்த செலவை ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு வந்துருங்க. இதை வச்சு நம்ம வந்து மரவள்ளி கிழங்குல வருகின்ற வருமானம் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு இது கிடைக்குங்க. ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உளுந்தில் கிடைக்கிறது வந்து மரவள்ளி கிழங்கு ஒரு ஏக்கராக்கு 25,000 செலவாகுதுன்னா அந்த 25,000 நமக்கு கிடைச்சிரும் சார். அதில்
வணக்கங்க, என் பேர் வேலு. நான் வேளாண்மை உதவி இயக்குனர் பனமரத்து வட்டாரத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க. இப்போ நம்ம விவசாயி வந்து சாந்தப்பன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மரவள்ளி ஊனியிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 அடிக்கு ஒரு மரவள்ளி ஊனியிருக்காரு. சொட்டு நீர் பாசனம் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு ஒரு சொட்டு நீர் பாசனம் தண்ணி சொட்டுற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு ஒன்று வரதுனால நடுவில் வந்து 2 அடி வரதுல வந்து தண்ணி வந்து சொட்டு சொட்டி வீணாக போயிட்டு இருக்கும். இதனால தான் வந்து அவருக்கு வந்து நாங்கள் ஊடு பயிராக வந்து போடும்போது தண்ணி வீணாகாமல் மரவள்ளி இது வந்து உளுந்து வந்து நல்லா வந்துட்டு இருக்கு. இதில் உளுந்து போகிறதுனால என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, இது கூடுதல் லாபம் கூட இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாருணி பூச்சிகளை வந்து ஃபஸ்ட்டு உளுந்து தான் தாக்கும். மரவள்ளி பயிர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து மருந்தடிக்கிற செலவு வந்து மரவள்ளி வந்து காப்பாற்றிடலாம். உளுந்து வந்து டிராப் கிராப்பாக வந்து இதில் வந்து பயன்படுத்திக்கிறோம் நம்ம. இதில் வந்து கூடுதல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்வணி பூச்சியை வந்து இந்த அஸ்வினியை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து பொறி வண்டு அதிகமாக உற்பத்தி ஆகும். இந்த பொறி வண்டி அதிகமாக உற்பத்தி ஆகிறதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி பயிர் வந்து பாதுகாக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சிக்கனமாக பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் பூச்சிகளை வந்து கவர்ந்து இழுக்கிறது மட்டும் இல்லாமல் கூடுதலாக விவசாயிகளுக்கு வந்து லாபம் வந்து வருவது உளுந்து வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கூடுதல் லாபம் வரும் உங்களுக்கு. இதே மாதிரி மற்ற விவசாயிகளும் இருக்கிற தண்ணியை வந்து சிக்கனமாக பயன்படுத்தி கூடுதல் லாபம் பெற எங்கள் ஆஃபீஸை வந்து அணுகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் அதை இதில் வந்து உளுந்து வந்து தரதுக்கு வந்து நாங்கள் மானியத்திலே தரோம். நாங்கள் அதில் நீங்கள் வந்து உளுந்து ஊடு பயிராக பண்ணுறதுக்கு வந்து தனியாக வந்து நம்ம வேளாண்மை துறையில் வந்து மானியத்திலேயும் வழங்கப்படுகிறது.